தேர்தல் ஆணையத்துக்குள்ளார உள்ள நுழைஞ்சிங்கன்னா எதுவுமே நேர்மையாக இருக்குது. அது பாஜக வந்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தை அவங்க எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படியெல்லாம் பயன்படுத்திட்டார். இவ்வளோ சொல்கிறீங்களே, தனக்கு திருமணமே ஆகவில்லைன்னு 2 தடவை சீஃப் மினிஸ்டர் இருந்துட்டார், பொய்யான தகவல் கொடுத்தாரு. அதுக்கே அவர் வந்து 7 வருஷம் வந்து எலெக்ஷன் நிற்கக்கூடாது, டிபார் பண்ணணும். அதை பற்றி கவலையப்பட்டுக்கல. அப்புறம் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது தான் தனக்கு மனைவி இருக்கிறத சொல்கிறார். அப்படின்னா அந்த 2 தடவை இருந்தது எப்படி, என்ன கணக்கில் கொண்டு வந்தீங்க, எப்படி அவரை அலோவ் பண்ணீங்க எலெக்ஷன் நிற்க? அதுலேயே தெரியல எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இல்லைங்கிறது. Rahul Gandhi கூட்டத்துக்கு கூட்டுற கூட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்க, ஏறத்தாழ மொத்த பீகாருமே அவர் பின்னாடி போகிற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெரிய கூட்டம். அதனால் மக்கள் ஆதரவு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ம்.
அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுல்ல வந்து வீணாயிடக்கூடாதுங்கிறதால தான் இன்றைக்கி அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. யாரை கேட்டாலும் நான் பாஜக மனுஷன் எவன் சார் சேர்த்துவான், ஐயோ அதுதான் பதில். உலகம் முழுவதும் அதுதான் பதில். எந்த ஒரு பிரதம மந்திரியும் வந்து வெளிநாடுகளுக்கு போய் அசிங்கப்பட்ட பிரதம மந்திரி யாருமே கிடையாதுங்க இவரை தவிர. கோபாக் மோடின்னு உலகம் பூராவும் சொல்லியிருக்காங்க. நியூயார்க்கில் இவருக்கு எகெயின்ஸ்டாக நின்னாங்க, அந்த ரோடு பக்கமே போகல. அந்த அளவுக்கு அசிங்கப்பட்ட ஒரே பிரதம மந்திரி இவர் தான்.
ம். ம்.
அப்படிப்பட்டவருக்கு வந்து எப்படி வந்து இந்தியாவில் வந்து அவ்வளோ சப்போர்ட் இருக்குதுன்னு என்ன கதையை சொல்கிறீங்க?
ம்.
இந்த நேரத்தில் தீவிரவாதிகளை இதை பயன்படுத்தி தீவிரவாதிகள் உள்ளே வர்றாங்கன்னு காட்டுறாங்க. அந்த ஒரு ஒருத்தர் நிறுத்தத்துக்கு வழி அந்த மக்கள் எழுச்சியில் இந்த தீவிரவாதிகள் உள்ளே கலந்து கலவரத்தை உண்டாக்க போகிறாங்கன்னு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேறு ஒன்றும் தெரியாதுங்க. இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே டெக்னிக். பகல்காமலை பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. ஓட் சோறுன்னு அவர் சொல்கிறாருங்க, மோடி கிட்ட பதில காணுங்க. பார்லிமெண்ட்ல அவர் வரும்போது கத்துறாங்க, ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க.
ஆமா.
வாயை திறக்காம போய் தானே போறாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியலையே. ஓட் சோறுன்னு பச்சையாக பேசுகிறாங்க. தமிழில் சொன்னாக்கா ஓட்டு திருடன், சோறுனா திருடன்னா திருடாங்கிறாரு. பதிலே வள்ளி. எலெக்ஷன் கமிஷன் அத்தனை பேர் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இந்த பீகார்ல வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிற பேர்ல அந்த தீவிர வாக்காளர் திருத்த சட்டம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ இறுதி வாக்காளர் பட்டியல் செப்டம்பர் 1ஆம் தேதி வெளியிற போகுது. அதுல எந்த அளவுக்கு வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கா, இல்லை முறையா நடந்து வெளியிட்டிருக்காங்களா பட்டியல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் இப்போ எழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அதை தொடர்ந்து இப்போ Rahul Gandhi அவர்கள் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல வெளியிடப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. Rahul Gandhi அவர்கள் இன்றைய தினம் ஒரு பிரத்யேகமா ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
அந்த ஊர் மாவட்டம் எல்லாத்தையும் அவர் வந்து பெயரோடு அவர் வந்து குறிப்பிடக்கூடிய பார்க்குறோம். கயா என்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மித்தாதினி என்ற அந்த வில்லேஜ், இதுல வந்து ஒரே ஒரு வீட்டில் 947 வாக்காளர்கள் வந்து போலி வாக்காளர்களை வந்து திணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் வந்து முன் வச்சிருக்கிறாரு. பீகார்லேயே இப்போ ஒரு 1.5 கோடி மேல இருப்பாங்க போல போலி வாக்காளர்கள். அப்ப நாடு முழுக்க இந்தியா முழுக்கன்னு பார்த்தோம்னா நம்ம எவ்வளவோ இருக்குன்னு சொல்லி பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய அச்சத்தையும் தன்னுடைய அந்த ஆதங்கத்தையும் திரு Rahul Gandhi அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதாங்க அத்திப்பழத்தை புட்டு பார்த்தா அத்தனையும் சொத்தான்னு. தேர்தல் ஆணையத்துக்குள்ளார உள்ள நுழைஞ்சிங்கன்னா எதுவுமே நேர்மையாக இருக்குது. அது பாஜக வந்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தை அவங்க எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படியெல்லாம் பயன்படுத்திட்டாங்க. இவ்வளவு சொல்றீங்களே, தனக்கு திருமணமே ஆகவில்லைன்னு 2 தடவை சீஃப் மினிஸ்டர் இருந்துட்டார் மோடி. பொய்யான தகவல் கொடுத்தாரு. அதுக்கே அவர் வந்து 7 வருஷம் வந்து எலெக்ஷன் நிற்கக்கூடாது, டிபார் பண்ணணும். அதை பற்றி கவலையப்பட்டுக்கல. அப்புறம் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது தான் தனக்கு மனைவி இருக்கிறத சொல்கிறார். அப்படின்னா அந்த 2 தடவை இருந்தது எப்படி, என்ன கணக்கில் கொண்டு வந்தீங்க, எப்படி அவரை அலோவ் பண்ணீங்க எலெக்ஷன் நிற்க வைக்கிறது? அதுலேயே தெரியல எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இல்லைங்கிறது. இப்போ அமித்ஷா வந்து ஒரு இது இப்போ கிரிமினலாக வந்து உள்ளே போனாருங்க, போலி என்கவுண்டர் சொல்லி 3 மாதம் ஜெயிலில் இருந்தவர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர். இவங்க கையில் நாடு இருக்குது, எப்படி இருக்கும்? நீங்கள் ராகுல் காந்திக்கு ஆதாரம் தேவைப்பட்டுச்சு. இப்போ நாங்கள்லாம் என்ன சொன்னோம்? உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜக ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காதுன்னு நான் எத்தனாயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன்.
ம். ஆமா ஆமா
தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை கண்டிப்பாக நிச்சயமா இல்லை. இங்கே இருக்கும்போது ராஜேஷ் லக்கானின்றவர் இருந்தாருங்க, அவர் என்னென்ன கூத்து அடிச்சார்,
ஆமா, அதிகாரி இருந்தார். கடந்த 2016 சட்டமன்ற தேர்தல் அவர் தான் இருந்தார்.
என்னென்ன கூத்து அடிச்சார், ஜெயலலிதாக்கு ஆதரவாக என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
ஆனால் முதல் முதல் வந்து இந்த தேர்தல் ஆணையத்து மேலே நாணயத்தில் சந்தேகப்பட்டது வந்து ஜெயலலிதா தான்.
ஓ.
வங்காளத்துக்கு சொன்னாங்க, அந்த அம்மா மம்தா பானர்ஜியை கண்டு அந்த அம்மாளுக்கு பிடிக்காது, அந்த அம்மாளுக்கு பிடிக்காது.
ஓ.
சுஷ்மா ஸ்வராஜை பிடிக்கும், ஸ்டைலாக இருக்காங்க, அதனால் அந்த அம்மாளை பிடிக்கும்.
ஓஹோ.
மம்தா பானர்ஜி பிடிக்காது. இது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, வாக்கு எந்திரத்தில் எந்த பட்டம் அமுத்தினாலும் அது வந்து கம்யூனிஸ்ட் சின்னத்துக்கு தான் போய் விழுவுது ஓட்டு, அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு இது பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம் ம்.
அப்போ தான் வந்து அந்த வாக்கு எந்திரத்தை உருவாக்குனதில் ஒருத்தர் வந்து எழுத்தாளர் சுஜாதா, அவர் ஒருத்தர், அதில் அந்த என்ஜினியர்லாம் அவர் ஒருத்தர்.
ம் ம்.
அவர் போய் அந்த அம்மா கிட்ட உட்காந்து வாக்கு எந்திரத்தில் தப்பு பண்ண முடியாதுன்னு சொல்லி பல காரணங்கள்லாம் காட்டி ஃபுல் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் பண்ணார்.
ம் ம். ம் ம்.
அவர் சொன்னதை கேட்டுக்கிறது அந்த அம்மா பேச வச்சு. அப்புறம் தான் அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுது, ஓ இதில் இவ்வளோலாம் பண்ணலாம் தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அதை பயன்படுத்தி எலெக்ஷன் வந்துச்சு.
எலெக்ஷன் வாக்கு எந்திரத்தை பற்றி எதிர்கட்சிகள் இவ்வளோ நாள் புகார் உண்மை கூடாமல் இருந்ததுக்கு எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, நாளைக்கு நாம ஆட்சிக்கு வந்தால் அதை பயன்படுத்தி நாமளும் கண்டினியூஸாக இருக்கலாங்கிறதுனால தான் எதிர்கட்சியும் சும்மா இருந்தாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
ம் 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 ம். ஆனா இப்போ இந்த ஓட்சோரிங் கேம்பெயின் நம்ம முதலமைச்சரும் போறாரு பீகாருக்கு.
சில
இது வந்து இங்கேயும் எச்சரிக்கிறாரு முதலமைச்சர். Rahul Gandhi தீவிரப்படுத்துறாரு இந்த கேம்பெயினை. அப்போ இந்த முறைகேடுகளை அம்பலப்படுத்தணும், இதை களை எடுக்கணும், அதுல தீவிரமா இருக்காங்கல்ல.
அதாவது இப்போ என்னன்னா மக்கள் ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்குது
ம். ம். எதிர்கட்சிகளுக்கு. ம்.
எதிர்கட்சிகளுக்கு.
ம்.
அதனால இந்த நிச்சய வெற்றி, அந்த வெற்றி இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒழிச்சு கட்டிடுவாங்கிறது தெரிஞ்சுதான் அவங்க வந்து இந்த போராட்டத்துக்கு போறாங்க.
ம். ம்.
Rahul Gandhi கூட்டத்துக்கு கூடுற கூட்டத்தை நீங்க பாக்குறீங்க, ஏறத்தாழ மொத்த பீகாருமே அவர் பின்னாடி போற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெரிய கூட்டம்.
ம். ம்.
அதனால மக்கள் ஆதரவு நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
ம்.
அது வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுல்ல வந்து வீணாயிடக்கூடாதுங்கிறதால தான் இன்னைக்கு அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்துருக்காங்க.
இப்போ Rahul Gandhi அவர்கள் இப்போ சமீபமாக அண்மையில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டுருக்காரு, நம்ம செய்திகளில் பார்க்குறோம். மோர் ஆட்டம் பாம்ஸ் அஹெட், இன்னும் பல அணுகுண்டுகள் காத்து கொண்டிருக்கின்றன, இன்னும் நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பா இந்த ஓட்சோரி டேட்டா அந்த கடந்த லோக்சபா எலெக்ஷன்ல நடந்திருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தார் 70 to 80 கான்ஸ்டிடியூவன்சிஸ்ல வந்து இது வந்து ஓட்சோரி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் விமர்சனத்தை வச்சிருந்தாரு. மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து வந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் சில மாதங்கள்ல வந்து நானே வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல திரு Rahul Gandhi அவர்கள் தற்போது வெளிப்படுத்தியிருக்கிறார். நம்ம அண்மை செய்தியாகவும் இதை பார்க்கிறோம்.
அதுதான் சொல்றேங்க. இப்போ நாங்கெல்லாம் அந்த காலத்துலேருந்து சொன்னோம், எங்ககிட்ட ஆதாரம் இல்லை, நாங்கள் யூகிச்சோம் இந்த தப்பு நடக்குதுங்கிறத நாங்கள்.
ம். ம். பாஜகவோட தொடர் வெற்றியை வச்சு நீங்க யூகிச்சிங்களா?
ஆமாம், அதை வச்சு தான் அது எப்படி நடக்கும்?
ம்.
எவனை கேட்டாலும் பாஜக விரோதமாக பேசுகிறான், ஆனால் ஜெயிக்கிறது பார்த்தா பாஜக.
ம்.
அது எப்படி முடியும்?
ம்.
படத்தை கேட்டால் படம் மனுஷன் பாப்பானான்ட்டு போகிறாங்க அத்தனை பேரும். ஆனால் கேட்டால் வசூல் வந்து பல கோடிங்கிறாங்க, எப்படி? அது மாதிரி தான் இது.
ம்.
யாரை கேட்டாலும் நான் பாஜக மனுஷன் எவன் சார் சேர்த்துவான், ஐயோ அதுதான் பதில். உலகம் முழுவதும் அதுதான் பதில். எந்த ஒரு பிரதம மந்திரியும் வந்து வெளிநாடுகளுக்கு போய் அசிங்கப்பட்ட பிரதம மந்திரி யாருமே கிடையாதுங்க இவரை தவிர. கோபாக் மோடின்னு உலகம் பூராவும் சொல்லியிருக்காங்க. நியூயார்க்கில் இவருக்கு எகெயின்ஸ்டாக நின்னாங்க, அந்த ரோடு பக்கமே போகல அவர். அந்த அளவுக்கு அசிங்கப்பட்ட ஒரே பிரதம மந்திரி இவர் தான்.
ம். ம்.
அப்படிப்பட்டவருக்கு வந்து எப்படி வந்து இந்தியாவில் வந்து அவ்வளோ சப்போர்ட் இருக்குதுன்னு என்ன கதையை சொல்றீங்க?
ம்.
3% தான் அவருடைய சப்போர்ட். உங்களுக்கு புரியும்.
அந்த என்ன சார் ஒரே ஒரு சமூகத்தை மட்டும் சொல்றீங்க நீங்க?
சமூகம் இல்லை, நான் 3% இல்லை, நீங்கள் சமூகத்தை நினைக்கிறீங்க.
ஆ. இல்ல நீங்க புரிஞ்சுப்பீங்க நீங்க, அதனால புரிஞ்சுக்கிட்டேன்.
நாங்கள் மக்கள் தொகையில் 3% தான் அவருக்கு சப்போர்ட், வேற யாரும் இல்லை.
ம். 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 சரி, இப்போ இது எப்படி சார் வந்து இப்போ களை எடுக்கிறது? இப்போ
களை எடுக்கிறதுங்கிறது வந்து இவ்வளவும் கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு.
ம். ம்.
ஞானேஷ்குமார் இன்னைக்கு ஒன்றும் வாயை திறக்கல.
ம்.
ஆதார் கார்டு வைக்கக்கூடாதுன்னு அதை தான் இன்றைக்கி வச்சு ஆகணுன்ட்டான் கோர்ட்டு. அன்றைக்கி அவர் ராஜினாமா போட்டு போக வேண்டியது. அது அடையாக உக்காந்துட்டு இருக்காரு. இன்னொரு தகவல் வருது, அவர் வந்து மால்டாங்கிற தீவில் போய் குடியேறத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காருங்க.
அப்ஸ்காண்ட் ஆகிறதுக்கு. ஆ.
அப்ஸ்காண்ட் ஆகிடுவார் அப்படின்னு.
ஓஹோ.
ஏற்கனவே ஒரு துணை ஜனாதிபதி என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல.
ஹவுஸ் அரெஸ்ட் இருக்காதுன்னு
துணை ஜனாதிபதி என்ன ஆனார்னு தெரியாத ஒரு நாட்டில் இருக்கிறோம். அதான் சட்டம் ஒழுங்கு. ஜனாதிபதியை காணாம போன நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் இருக்கும்போது அவர் Rahul Gandhi யில ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
ம் ம் ம். சார், இப்போ இவரால் கணிக்கப்படுகிறது கோடிக்கணக்கான வாக்காளர்கள் பீகார்ல போலி வாக்காளர்களாக இருப்பதா இருக்கக்கூடும் என்று கணிக்கிறாரு திரு Rahul Gandhi. இந்தியா முழுக்க குறைஞ்சது அப்படி பார்த்தோம்னா 20 கோடி கிட்டத்தட்ட வரும் போலயே சார் போலி வாக்காளர்கள்.
நிச்சயமா இருக்குங்க. நாங்கள் அந்த காலத்தில் நானும் ஐயநாதன் திருமாவளவன் 3 பேரும். திருமாவளவன் வந்து அரசியல் இது, நானும் ஐயநாதன் புக்கே வெளியிட்டாருங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய ஊழல்னு சொல்லி புக்கே வெளியிட்டார். யார் கேட்டீங்க? யார் கேட்டீங்க? ஏன் என்ன ஒரு சேனலில் என்ன சொன்னாங்க, சேட்டலைட் சேனலில், இந்த ஆளுக்கு வேற பேச்சே கிடையாது, தேர்தல் ஆணையம் ஊழல்னு பேசிக்கிட்டே இருப்பான்னாங்க. இன்னைக்கு வந்து வருது. எல்லா காலத்துலையுமே எங்கள் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக சொன்னோம்னாக்கா கேவலப்படுத்துறது தான் இந்த நாட்டினுடைய வழக்கம்.
ம் ம்.
அது மாதிரி அடிபட்டதில் நாங்கள்லாம் அடிபட்டோம். இந்த ஆள் இதை விட்டு அந்த ஆளுக்கு பேச்சே கிடையாதும்பாங்க. இன்றைக்கி வருது எல்லாம். இன்னும் போக என்னென்னவோ வரும். ஏன்னா கல்லூரி காலத்திலேயே நாங்கள் இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணோம்.
இந்த ஓட்டுல எலெக்ஷன்ல.
ஓட்டு திருடுற வேலை கல்லூரியிலேயே பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஓ.
ஹாஸ்டல் எலெக்ஷன் எங்கள் செட்டு ஒரு செட்டு, இன்னொரு செட்டு, 2 பேர் தான். இப்போ அதாவது ஒழுங்காக படிக்கிறோம், படிச்சுட்டு போயிடுவான். இந்த எங்கள் மாதிரி கூட்டம் இருக்குது இல்லை, தருதலை கூட்டம், இதுக்கு தான் இந்த எலெக்ஷன் நிற்கிறது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்.
ம் ம்.
இதில் அந்த தருதலை கூட்டமும் நாங்களும் நிற்கிறோம்.
ம் ம்.
பிளான் பண்ணிட்டோம். அது ஓட்டு ஸ்டாண்டு முத்திரை, ஓட்டு சீட்டில் வந்து முத்திரை ஸ்டாண்டு இது ஹாஸ்டலில் பண்ணு அப்படின்னு முத்திரை இருக்குது.
ம்.
அதான் ஓட்டு சீட்டு.
ஓகே.
இதை நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஆஃபீஸில் போய் பார்த்து அந்த முத்திரையை பார்த்துட்டோம். முத்திரையை ஒரு இதை எடுத்துக்கிட்டு கடையில் கொடுத்து அந்த முத்திரையை நாங்களே பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு முத்திரையை பண்ணிட்டு வந்துட்டோம்.
ம்.
எங்கள் வார்டனு கொஞ்சம் மூளை வேணாம், அந்த ஓட்டு சீட்டில் முத்திரை போட்டாது போதாது, தன்னுடைய கையெழுத்து போட்டுன்னு போட்டிருந்தாங்க பிரச்சனை இருந்திருக்காது. கையெழுத்தெல்லாம் முத்திரை இருந்தால் போதுன்னாங்க, போச்சு. நாங்கள் ஒரு 500, மொத்தம் 500 தான் ஹாஸ்டல். நாங்கள் ஒரு 100 ஓட்டு நாங்களே முத்திரை குத்தி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அங்கே ஒருத்தன் வந்து அவங்க ஆள் ஒருத்தன் வந்து போடுறான் ஒரு ஓட்டுன்னா உடனே முத்திரை குத்தி நான் ஒரு ஓட்டு இந்த பக்கம் போட்டுருவேன். அதை கவுண்டர் பண்ணுறது. 500 வாக்காளர்கள் ஓட்டு போடுறவங்க, டோட்டல் ஓட்ஸ் போல்ட்டு வந்து 1000.
இருக்கிறது 500 பேர், மொத்த ஓட்டு எவ்வளோ விடுதுன்னா 1000.
1000 ஓட்டு.
வார்டன் முடிக்கிறாரு, எப்படிறான்னு. எங்களுக்கு ஒரே ஷாக்கு, நம்ம 100 தானே இது பண்ணோன்னு. அவனுங்களும் ஒரே ஷாக்கு. அப்போ பார்த்தா நாங்கள் எங்களாட்டமாக அவனும் போட்டிருந்துருக்கான்.
ஓ ஓ
தெரிஞ்சு போச்சு. படிக்கிற காலத்தில் சொல்கிறேங்க, 60களில் காலேஜுக்குள்ளாரியே இந்த ஃப்ராடு பண்ணுறோன்னா இதில்.
ஓகே. அப்பவே
அப்புறம் அதே மாதிரி தான் பெசன்ட் நகர் தேர்தலில் என்ன, இது கார்பரேஷன் தேர்தலில் என்ன பண்ணார் அந்த ஆள்? வாக்குச்சீட்டை எடுத்தார், திமுக ஓட்டு மேல இங்க கொட்டினார் ஏன்றா அப்படின்னு.
திரு கராத்தே தியாகராஜன் சொல்றீங்க.
அதெல்லாம் நான் யாரும் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். அப்படித்தான் ஜெயிச்சார் அவரு.
ஓ
இன்னைக்கு அது வந்து எலெக்ஷனு தேர்தல் ஆணையம் ஒன்று கேள்வி கேட்கல. அதுக்கப்புறம் பதவியில் தான் இருந்தார்.
சார், இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பீகார்ல தலைநகர்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கு. பாஜகவினர் நேற்று தினம் முற்றுகையிட வந்திருக்காங்க காங்கிரஸ் அலுவலகத்தை. நீங்க வந்து இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஓட்சோரி கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கீங்க, ரேலி நடத்திட்டு இருக்கீங்க. இதுல பிரதமர் மோடி அவர்கள் மீது அவப்பெயரும் ஒரு களங்கம் கற்பிக்கிறீங்க, அவதூற பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி பாஜக காரங்க முற்றுகையிட வந்திருக்காங்க. கற்கள் வீசப்பட்டிருக்கு, வாகனங்கள் சூறையாடப்பட்டிருக்கு, போலீஸ்கள் குவிக்கப்பட்டிருக்கு. பெரும் அசாதாரண சூழ்நிலை பீகாரோட தலைநகரத்துல நேற்று நடந்திருக்கிறதை நம்மளால பார்க்க முடியும்.
வழக்கம் தானே, பாஜக பண்ணுறது வழக்கம் தானே. தீவிரவாத தாக்குதல், மத கலவரம், இதெல்லாம் தானே உங்கள் வழக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கல்ல, 3 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நாட்டுக்குள்ளார பூந்துட்டாங்க.
ஆமா ஆமா, கராச்சியிலிருந்து இங்க நம்ம நேபாள் வழியாக பீகாருக்குள்ள பூந்திருக்காங்க.
நேராக நேபாள் வழியாக இப்போ மோடி வீட்டில் தான் இருக்காங்க, பீகாருக்கு வந்துருக்காங்க.
பீகார்ல பூந்திருக்காங்க. ஆமா. ம்
பாருங்க, அது உடனே மத கலவரத்துக்கு போயாச்சு, தீவிரவாத தாக்குதலுக்கு போயாச்சு.
ம்
அந்த அளவுக்கு ரேலி அவங்களுக்கு பயமுறுத்தி இருக்கு.
ம். இல்ல, அதுக்கும் இந்த தேர்தலோட இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்றீங்களா?
ஆமா, இது இந்த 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 நேரத்தில் தீவிரவாதிகள் இதை பயன்படுத்தி தீவிரவாதிகள் உள்ள வர்றாங்கன்னு காட்டுறாங்க. அந்த ஊர்வலத்தை நிறுத்தத்துக்கு வழி, அந்த மக்கள் எழுச்சியில இந்த தீவிரவாதிகள் உள்ள கலந்து கலவரத்தை உண்டாக்க போறாங்கன்னு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேற ஒன்றும் தெரியாதுங்க.
ஓகே
இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே டெக்னிக்.
ஓகே
பகல்காமல பண்ணி மாட்டிக்கிட்டாங்க.
சார், இப்ப இதுக்கு அறவழி போராட்டம் தான் ஒரே தீர்வா?
அறவழி போராட்டமெல்லாம் அந்த காலம். காந்தி செத்து போயிட்டாருன்னா கலவரம் நடக்கணும் வெள்ளக்காரன் இருந்த காலங்க அது. அவன் கொஞ்சம் நேர்மையானவன். பெரியார் அதானே சொன்னார், ஏப்பா நீ 1000 வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரனாக இருந்தாலும் நீ நேர்மையானவன்ப்பா. ஏன்னா இந்த பானிபூரி விற்கிற வடநாட்டுக்காரங்கிட்ட விடாத, நாங்கள் மாட்டிட்டு முடிக்க முடியாது. எங்கள் தமிழ் மக்கள்லாம் ரொம்ப அப்பாவி மக்களாக இருக்காங்க, அவங்கள போட்டு ஒழிச்சு விடுவானுங்க. இன்றைக்கி அதான் நடக்குது.
என்ன தீர்வு சார்? எப்படி போராட்டங்களை முன்னெடுக்கணும்?
இந்த போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறும். பிரெஞ்சு புரட்சியில் வந்து இப்படி தாங்க ஆரம்பித்தாங்க.
ஓகே.
நாடகங்கள் தான், நாடகங்கள் மூலமாக தான் பிரெஞ்சு புரட்சிக்கு அடிப்படை நடந்தது தெரியுமில்ல.
ம்.
பல நாடக கம்பெனிகள் வந்து 43 அட்டகாசங்கள் வந்து டிராமாவாக போட்டாங்க, வெவ்வேறு பேரில் போட்டாங்க. அங்கெல்லாம் அவங்க வந்து அவங்களெல்லாம் கைது பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க.
அதையெல்லாம் படித்தது அதே முறையில் தானே. அண்ணாவை வந்து வால்டேருக்கும் ரூசோவுக்கும் கம்பைன் இது ஒப்பிட்டு தானே பேசுவாங்க. ரூசோ பேசி பேசி தானே பிரெஞ்சு புரட்சியை கொண்டான்.
இப்போ திமுக இங்க பேசி பேசி தான் வந்துச்சு.
அந்த பேச்சில் தானுங்களை வந்து காங்கிரஸுங்கிற ஒரு பெரிய பயங்கரமான சக்தி வாய்ந்த ஒரு இது ஜாதி பின்னணி எல்லாம் கொண்ட ஒரு கட்சியை ஒழிச்சு கட்டிட்டு ஜாதி பின்னணி இல்லாத ஒரு அண்ணாவால் வர முடியுதுன்னு எப்படி முடிஞ்சது?
அப்போ மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி புரட்சி வெடித்தால் மட்டும்தான் இதுல வந்து இந்த ஓட்சோரி இந்த மாதிரியான ஜனநாயகம் வந்து மீட்கப்படும்ன்றீங்க.
மக்கள் சக்தியை அவர் கொண்டார். ஓட் சோறுன்னு அவர் சொல்றாருங்க. மோடி கிட்ட பதில காணுங்க. பார்லிமெண்ட்ல அவர் வரும்போது அதை கத்துறாங்க, ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க.
ஆமா,
வாயை திறக்காம தானே போறாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியலையே. ஓட் சோறுன்னு பச்சையாக பேசுகிறாங்க. தமிழில் சொன்னாக்கா உங்களுக்கு ஹிந்தியில் சொல்கிறதுனால புரியாம நினச்சிக்கிட்டு ஓட்டு திருடன் அர்த்தம்.
ஓட்டு திருடன்
சோறுனா திருடன்னா அர்த்தம். திருடாங்கிறாரு. கேள்வியே இல்லையே, பதிலே வரலையே. எலெக்ஷன் கமிஷன் அத்தனை பேர் வாய மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
சார், நிச்சயமா பீகாரில் நடக்கக்கூடிய இந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக Rahul Gandhi அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணது, இதை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எப்படி செயல்பட வேண்டும், மக்களினுடைய போராட்டம் தான் ஒரே தீர்வு என்ற கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், நேரத்தை பயந்தமைக்கு.